சிந்தை நாயகன் சேவடி சாற்றுகின்றேன் அறையோ சிவ யோகத்தை ஏற்றுகின்றேன் நம்பிரான் ஓர் எழுத்தே. போற்றுகின்றேன் புகழ்ந்தும் பல ஞானத்தை. சொல்லுங்க. தேற்றுகின்றேன் சிந்தை நாயகன் சேவடி. சாற்றுகின்றேன் அறையோ சிவ யோகத்தை. ஏற்றுகின்றேன் நம்பிரான் ஓர் எழுத்தே. ஓர் எழுத்தாலே உலகெங்கும் தானாகி ஈரெழுத்தாலே இசைந்தங்கிருவராய் மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை
எழுத்தாலே முளைக்கின்ற சோதியை
மாவெழுத்தாலே மயக்கமது உற்றதே.
மாயத்தாலே மயக்கம் உற்றதே.
அடுத்து எண்பத்தி மூன்றாவது பாடல் பாடுங்க.
தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்னும் தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்னும் தேவர் உரைகின்ற திருவம்பலம் என்னும் தேவர் உரைகின்ற தென்பொதுவாமே.
ஆமே பொன் அம்பலம் அற்புதம் ஆனந்தம்.
அற்புதம் ஆனந்தம்.
ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம்.
ஆமே திருக்கூத்து அனவரம் தாண்டவம்.
ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம்.
ஆமே அத்தாண்டவம்.
ஆமே சங்கார தருந்தாண்டவங்களே.
ஆமே சங்கார
எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை.
செய்வதில்லை.
எய்தி வழிபட இந்திரம் செல்வம் உண்டு.
எய்வதும் வழிவழில் இந்திரம் செல்வமுண்டு.
எய்தி வழிபடில் என் சித்தி உண்டாகும்.
எய்து வழிபடில் என் சித்தி உண்டாகும்.
எய்தி வழிபடில் எய்திடும் புத்தியே.
எய்தில் வழிபடில் எய்திடும் முத்தியே.
அவ்வளவுதாங்க. ஓரெழுத்தாலே உலகெங்கும் தானாகி. என்ன எழுத்து? சி. நீங்க ஐயா சின்னு தெரியாம சொல்லிட்டாரு. நீங்க சொல்லுங்க. ஆ? ஓர் எழுத்துனா சீதானா? ஆ? யார் சொன்னது? யார் சொன்னதுங்க? ஓம் சொன்னது யாரு? நீங்க தான் சொல்றீங்களா? சித்தாந்தம் வகுப்பு போறீங்களா? சித்தாந்தம் படிக்கிறீங்களா? சித்தாந்தம் படிக்கிறீங்களா? இப்பதான் புதுசா வரீங்களா? அவங்க பேரை முதல்ல எழுதுங்க சித்தாந்த வகுப்புக்கு. உட்காருங்கம்மா. தைரியமா சொன்னீங்க, அதுக்காக வாழ்த்துக்கள். அதல்ல, ஓம்ங்கிறது பீஜம், இது மந்திரத்துக்கு முன்னால சொல்ல வேண்டியது. அப்ப உலகுக்கு ஓர் எழுத்துன்னு என்னங்க? சீதான். சீதான். சந்தேகம் என்ன? அதான் அதான் ஒரு எழுத்து. சரிங்களா? கடைசி பாட்டுல சொல்லியிருக்காங்க பாருங்க, எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை அப்படின்னா என்ன? எய்தாதன இல்லைன்னா என்ன? எய்துதல்னா என்ன? ஆ? நடக்கிறது யாருக்கு? யாருக்கு? ஆ? உயிர்களுக்கு. எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை. நீங்க சரியான வழிபாடு செய்தீங்கன்னா கிடைக்காதது எதுவுமே இல்லை. என்ன வேணும்?
திருவடி.
யார் யாருக்கு என்னென்ன வேணும்?
திருவடி.
ஆ?
திருவடி.
யார் யாருக்கு என்னென்ன வேணும் சொல்லுங்க. சிரிக்க கூடாது. என்ன வேணும்னு சொல்லுங்க. கசகசன்னு சொல்லக்கூடாது. திருவடி வேணுமா? வடமலை ஸ்டோர்ல இருக்கா? வடமலை ஸ்டோர்ல இருக்கா? இல்ல வேற எங்க இருக்கு? பெரிய கடை என்னங்க இங்க?
எய்தி வழிபடில் முதல்ல உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். நீங்க எது வேண்டுறீங்களோ வேண்டத்தக்கது அது கிடைக்கும் முதல்ல. நீங்க போனாலே சாமி எனக்கு இது வேணும்னா உடனே அது கிடைச்சிரும். அது முதல் நிலை. முதல் நிலை எங்க இருக்கிறோம்? உயிர் எங்க இருக்குது? உலகாயத்துல இருக்குது. அதான் சொல்லுது. முதல்ல போன உடனே திருநீர் பூசி உருத்ராக்கம் போட முடியுமா? அஞ்சலி சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ முதல்ல போய் கேட்ட உடனே சாமி என்ன பண்ணுவாரு? பாப்பா இப்பதான் வரையா, நல்லா இருக்கியா, என்று வந்தா என்று என் பெருமான் தன் திருக்குறிப்பை என்னைக்கு வந்தான்னு கேட்டாரு. யாரு? திருநாவுக்கரசர். தில்லையில போய் பார்த்தாரு சாமி. பார்த்தோன்னே சாமி பார்த்தாராம், என்னைக்குப்பா வந்த அப்படின்னாராம். அவர் கேட்டிருப்பாரா? சாமி வந்து கேட்டிருப்பாரா? அவர் பாட்டு செவனேன்னு இருக்கிறாரு. அவர் நம்மளை பார்க்கறத வேலை அவருக்கு. ஆ? நான் சொல்றது சரியா தப்பா? எதுக்கும் தலையாட்ட மாட்டேங்கிறீங்களே. ஆ?
இல்ல, பதில் சரியா சொல்லுவோமான்னு பயந்து. இது தவறா சரியா யோசிக்கிறேன்.
ஐந்து பேரறிவும் கண்களே கொல்ல அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருத்து சாத்துவீகமேயாக இந்து வாழ் சடையார் ஆடும் ஆனந்த கூத்தின் வந்த பேர் இன்ப வெள்ளத்தில் மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். என்ன திருமுறை இது? அதான் எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க? வந்தீங்களா, நாலு பாட்டு பாடுனீங்களா, போனீங்களான்னு இருக்கணும். அப்படித்தானே? மயில் விலையை வந்து அப்படிதான் சொல்லிப்பாங்க. ஆ? ஐயா சிவாய நம்ம கைத்தட்டுங்க. அதாங்க ஆற்றல். அதுக்காக தான் பெரிய புராணம் கேட்கணும்னு சொன்னது. உங்க பெரிய புராணம் நடக்குதுங்களா? பெரிய புராணம் கேட்கணும். கேட்டாதான் திருமுறையை பாட முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெரிய புராணம் கேட்கலைன்னா திருமுறை பாடவே முடியாது. பெரிய புராணம் கேட்கணும்னா எடுத்தோன்னு கேட்க முடியாது. சித்தாந்தம் தெரியணும். சித்தாந்தத்தை தெரிஞ்சா மட்டும்தான் அடியார்கள் செய்தது நன்மைன்னு தோணும். இல்லைன்னா வேலையே இல்லையா, இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா? மெய்ப்பொருள் நாயனார் வரலாறுலாம் படிச்சீங்கன்னா சரியான நூலை வாங்கி படிக்கணுங்க. சும்மா ரோட்டில், லைப்ரரியில், கோயிலில் கடை போட்டிருந்தாங்க வாங்கிட்டு வந்தேன், எவ்வளோ பெரிய புத்தகம் வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் பேச்சு இல்லை. ரோட்டில் வச்சுருந்தாங்க, பஸ்ஸில் விற்றுருந்தாங்க, பெரிய புராணம் வாங்கினேன், புக் ஷாப் நூலக கண்காட்சி போட்டிருந்தாங்க, அதான் செல்லவே செல்லாது. நூல் அறிவு வேணுங்க. ஆதீனங்கள் ஆதீனங்கள் அதுக்கு வந்து அணிந்துரை செய்திருக்கணும். நல்ல நூலை ஆதீனங்கள் ஏற்க மாட்டார்கள். ஆதீனத்து பதிப்புரையா பார்த்து வாங்கணும். நல்ல ஆசிரியர்கள் விளக்குறையா பார்த்து வாங்கணும். வாங்கி படிச்சாதான் விளங்கும், இல்லைன்னா விளங்காது.
திரு திருத்துறையூர்ல தவநெறி பதிகம் கேட்டு வழிபாடு செய்ததை தொடர்ந்து அங்கிருந்து நேரா திருவாரூர் போகலாமா, எங்க போகலாம்னு நினைக்கிறார். தில்லைக்கு நம்பால் வருகன்னு சாமி குரல் கொடுத்துட்டார். நேரா தில்லைக்கு போறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். முதல் செலவு நயப்பு முதல் முறையா போகும்போது சிதம்பரத்துக்கு போறாரு. போய் பதிகம் பாடுறாரு. நாம செஞ்ச தவம் அது கிடைக்கல. நம்ம செஞ்ச தவம் அந்த அந்த பதிகம் கிடைக்கல நமக்கு. ஏன் கிடைக்கல? யாராவது ஒளிச்சு வச்சிட்டாங்களா? என்னாச்சு?
செல்ல
செல்லரிச்சு போச்சு, கிடைக்கல. கிடைச்சிருந்தா நாம நாமளா இருந்திருக்க மாட்டோம். இப்பவே அப்படிதான் இருக்கிறோம் இல்லைங்களா? உண்மைதான். இறந்தவர்களை எழுப்ப எழுப்பக்கூடிய மருந்து உலகத்துல உண்டா? மருத்துவத்துல இறந்தவங்களை எழுப்ப முடியுமா?
முடியும்.
திருமுறை பண்ணுச்சா இல்லையா? எங்க எங்க பண்ணுச்சு?
முதல் ஏறுதலை வந்து வாயிலிருந்து சுந்தரமூர்த்தி
அவிநாசி, அப்புறம் மயிலாப்பூர்ல.
அவிநாசி, மயிலாப்பூர், சிறுத்தொண்டர்,
மயிலாப்பூர்ல வந்துச்சா? மயிலாப்பூர் வரலாறு தெரியுமா இருக்காது? எத்தனை பாட்டு அந்த பாட்டு? என்ன பாட்டு?
மட்டிட்ட பொண்ணு
மட்டிட்ட பொண்ணு எத்தனை பாட்டு?
முதல்.
பதினொன்னு. பதினோரு பாட்டு ஞானசம்பந்தர் பாடினாரு. பூம்பாவை எழுந்துட்டா, அவ்வளவுதான். வகுப்பு முடிஞ்சு டாடா பாவே போயிட்டோம். எப்போ எழுந்தா? மட்டிட்ட புன்னையும் காணில் மட மயிலை. இதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் இல்ல, இந்த சிலபஸ் தான். கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே ஓதியோ பூம்பாவாய். இந்தளம் பண்ணுங்க. மனதில் உள்ள துக்கங்களை வெளியேற்றக்கூடிய பண் இந்தளப்பண். இன்னைக்கு காலைல தான் படித்தோம், அதனால சொல்றேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன். இன்னைக்கு காலைல பாராயணத்தில் இந்த பதிவு படித்தோம். அப்போ பதினோரு பாடல், பத்தாவது பாடல் பாடும் பொழுது மண்குடம் உடைந்தது, அங்கம் பூம்பாவை வெளிப்பட்டாள். இதுல என்ன கருத்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது?
பத்து மாதம் குழந்தை.
பத்து மாதம் பொறுத்து தான் ஒரு குழந்தை பிறக்கும். பத்தாவது மாதம் தான் குழந்தை பிறக்கும். அதே போல பத்தாவது பாடல்ல குடம் உடைந்து பூம்பாவை என்ன பண்ணா? அங்கம் பூம்பாவை. அந்த அந்த அன்னைக்கு எத்தனை வயசு இருக்குமோ அதே வயதுள்ள பெண்ணாக பூம்பாவை அந்த குடத்திலிருந்து தோன்றினார். இது அதிசயமா இல்லையா? எது அதிசயம்? தாஜ்மஹாலோ குதுப் மினாரோ அதிசயமா? இதுதாங்க அதிசயம்.
இல்லையா? அப்பேற்பட்ட ஆற்றல் உள்ளது திருமுறை. அந்த திருமுறை எப்படி சொல்லியிருக்கணும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அந்த திருமுறையை தெரிஞ்சுக்கணும்னா பெரிய புராணம் படிக்கணும். பெரிய புராணம் படிக்கணும்னா சித்தாந்தம் தெரியணும். அதனாலதான் சித்தாந்த வகுப்புல சேருங்க சேருங்க சேருங்கன்னு சொல்றேன். சரி, நானும் சேர்ந்துடுறேன். சித்தாந்த வகுப்பு தானே, எவ்வளோ காசு? ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்றேன். எத்தனை வகுப்பு? வருஷம் இருபத்தி நாலு வகுப்பு. இருபத்தி நாலு வகுப்பு வந்துடுறேன். வேற என்ன செலவு பண்ணணும்? ஒரு நாள் அடியாருக்கு சாப்பாடு போட்டுறேன். என்னாச்சு? சரி, சித்தாந்தம் முடிஞ்சாச்சு. பதி பசு பாசம்னா என்ன? பதி பசு பாசமா அப்படின்னா என்னங்க? பதி பசு பாசம். பதினா என்ன? திருப்பதியா? பதினா கோயிலா? திருப்பதி கோயில், அதான் பதி. இந்த பக்கம் நிறைய இந்த பதின்னு முடியும் ஊர் பேர் இல்லையா?
தோரணபதி, தோரணபதி,
கணர்பதி, தோரணம்பதி, அப்படி பதினா ஊர் பேருங்களா?
அலர்பதி.
பசு நம்ம வீட்டில் இருக்குதுங்க பசு தாங்க. ஆண் பசுவா பெண் பசுவா? வீட்டில் இருக்குது ரெண்டு பசு. பாசம், பிள்ளைங்களை வச்சுக்கிற பாசம் அதாங்க. இதுதாங்க தெரிஞ்சுக்கணும். இதான் சித்தாந்தமா. அந்த சித்தாந்தம் தெரியறதுக்கு அறிவுக்கு ஆற்றல் வேண்டும். உள்ள போறத ஆணவ மலம் என்ன பண்ணும்? கொட்டாய் வரும். இப்ப நான் விட்டேன் அது போல நிறைய வரும். அதை தடுக்கிறதுக்காக தூக்கம் வரும். சித்தாந்த வகுப்புல வந்தா அப்படியே ஜம்முன்னு தூங்கலாம். அதுவும் நானெல்லாம் ஐயா ஞானாசிரியர் வகுப்பு நடக்கும்போது முன்னாள் வரிசையில முதல் மாணவனாக தூங்கியிருக்க பெருமை என்ன சேரும். பாலக்கோட்டில் ஐயா கிட்ட சொல்லுவாங்க, ஐயா சித்தாந்த வகுப்புல யார் ஐயா தூங்குவாங்கன்னா முதல் பேர் கல்யாணம் தான் சொல்லுவேன். உண்மை, அப்படிதான் தூங்குவேன். எப்போ காலையில சாயந்தரம் வரைக்கும் எட்டு மணி நேரம் வகுப்புன்னா என்ன பண்றது? தூக்கம் வராம காலைல மூணு மணிக்கு எழுந்துச்சு ஆறு மணிக்கு எழுந்துச்சு குளிச்சுட்டு பூசை பண்ணி சாப்பிட்டு வந்து உட்காந்து அப்படியே ஆனந்தமாக தூக்கம் வரும். பதினொரு மணிக்கு டீ வந்து எழுப்புவாங்க. எழுந்து டீ சாப்பிட்டு வந்து அப்போ தெரியுமான்னு பார்த்தா அதை விட கூடுதலாக தூக்கம் வரும். சித்தாந்தம் அறிவை மழுங்க செய்யும். எப்போ அதை உள்ள வாங்காம இருந்தா, உள்ள வாங்கிட்டீங்கன்னா ஒரு உணர்ச்சி தோணும். அடுத்து என்னவா இருக்கும்? இது கேள்வி கேட்க ஆரம்பிப்போம். ஐயா இது என்னங்க பொருள், இதுக்கு என்னங்க அர்த்தம்? ஐயா இங்கிருந்து ஃபோன் பண்ணி ஐயா இது நடத்துனீங்க அப்போ சரியா புரியல, இன்னொரு சொல்லுங்க ஐயா, ஐயா சொல்லுவார். அதுதான் அறிவு உற்பத்தி, உணர்ச்சியை கொடுக்கும், உற்பத்தி பண்ணும். மறுபடியும் மீண்டும் மீண்டும் கேட்க சொல்லும். கேட்க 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 சுவை தரும் சித்தாந்தம். அதை தெரிஞ்சிட்டீங்கன்னா பெரிய புராணத்துல யார் என்ன கேட்டாலும் கொடுக்கணுன்ற உணர்வு நமக்குள்ள வந்துடும். சிவனடியார்களுக்கா இந்தா வச்சுக்கோ, என்கிட்ட இல்லை இதான் இருக்குது வாங்கி கொடு. என்கிட்ட பணம் இல்லை, பணம் வேணும், என்ன பண்றது? சூதாடு, இருக்கிற ஒன்று பிடுங்கி கொண்டு போய் கொடு. தவறு இல்லை. எது கொடுத்தோம்? பிடுங்கி நாம செலவு பண்ணா தப்பு. வேற எதுக்காவது உபயோகமாகும்.
அதுக்கு முன்னாடி கொடுத்தா தொண்டு. இருக்கிறத கொண்டு போய் இல்லாத இடத்துல கொடுக்கறது தொண்டு பேரு. நம்மள்ட்ட கொடுக்கலாம், நம்மள்ட்ட இல்லை அதுக்கான வழி ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதுதான் சித்தாந்தம், அதான் பெரிய புராணம். இது ரெண்டையும் சேர்த்த பார்த்தீங்கன்னா திருமுறை எளிதாக புரியும். அப்புறம் சொல்லப்படுற செய்திலாம் பெரிய புராணம் கேட்கும்போது மலைப்பா இருக்கும், இப்படிலாம் பண்ணாங்களா அப்படின்னு தோணும். திருமுறைக்கு வரும் பொழுது கண்டிப்பா இதை செய்திருப்பாங்க, அந்த எண்ணம் அவங்களுக்கு தோணிருக்கும். ஏன் நமக்கேவும் தோணணும், அதான் திருமுறை, அதான் வேணும் நமக்கு. அதுபோல அதுல ஈரெழுத்தாலே இசைந்தங்கு இருவராய், யார் யாரு?
சிவன் அருள்.
அருள் சக்தியோட சேர்ந்து சிவமும் அருளும் திரோதானம். மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதி சிவம், மாவெழுத்தாலே மயக்கம் அது உற்றது. இது மூணு சேர்ந்ததுன்னா மாயை என்ன பண்ணும்? விலகி போயிடும். உயிரோட சிவமும் திருவருளும் சேர்ந்துச்சுன்னா மாயை என்ன பண்ணும்? விலகி போயிடும். அதான் சொன்னார், எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை. எய்தி வழிபடில் என்ன என்ன கிடைக்கும்? இந்திரன் செல்வம் கிடைக்கும். எய்தி வழிபடில் என் சித்தி உண்டாகும். அட்டமா சித்தி, அட்டமா சித்தி உண்டாகும். அதுக்கப்புறம் தான் எய்தி வழிபடில் எய்திடும் முக்தியே. இந்த நான்கு இந்த விளக்கத்துக்காக சொல்லலை, இப்போ நானும் இதை படிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதனால உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன், அவ்வளோதான். திருமுறைக்கு இது சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பாடணும், அதுக்குரிய பொருளும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு பாடினா ஓரளவுக்கு எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல வரல, நான் படித்ததை வச்சு தான் சொல்கிறேன். இதில் தவறாகவும் இருக்கலாம், ஆனால் அந்த தவறான கருத்து பெரும்பாலும் வராது, என்ன சொல்லப்பட்டதை அப்படியே சொல்லும் பொழுது. அப்போது இது இது ரெண்டும் சிந்திக்கணும்னா சித்தாந்தமும் பெரிய புராணம் சிந்திச்சிருந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு உணர தோணும். ஆனால் இது மூணு முக்கியம், சித்தாந்தம், பெரிய புராணம், திருமுறை, இதான் வரிசை. அப்படி படிச்சீங்கன்னா திருமுறை என்ன பண்ணும்? உள்ள போய் சேரும். கேட்கிற செவி அந்த உயிர் இங்க வச்சோம்னா உள்ள போய் நிற்கும், இல்லைன்னா அவ்வளோதான். டிசம்பர் மாதம் முடிஞ்சது, நவம்பர் டிசம்பர் போலாம். திரு புள்ளிருக்கு வேலூர் தையல்நாயகுடனாகிய வைத்தியநாத பெருமான் இறைவன்.